ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் குணசீலா கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு தரமான கண்டென்ட் தான் எடுத்து வந்திருக்கோம். ஸோ காய்ஸ், நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் கண்டென்ட் கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு யாராவது பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? ஓகே காய்ஸ், நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க. லைக் கொடுத்துட்டு பாருங்கள், ஓகேங்களா? நம்ம சீக்கிரமாகவே 1K subscribe reach பண்ண போகிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ஸோ காய்ஸ், இப்போ நான் பேச போகிற கண்டென்ட் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் பற்றி தான் பேச போகிறோம். அதாவது யூடியூப் சேனலில் உங்களோட சப்ஸ்கிரைபர், அதாவது நீங்கள் வந்து எத்தனை சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, உங்கள் மொபைலில் நீங்கள் எத்தனை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அந்த கண்டென்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அதாவது நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்களா யூடியூப்பில், அந்த சேனல் பற்றி தான் இப்போ நாங்கள் அந்த சப்ஸ்கிரைப் பண்ண சேனல் தான் பார்க்க போகிறோம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக யூடியூப் உள்ளார வந்துடலாம். யூடியூப் உள்ளார வந்த உடனே உங்களுக்கு மெயின் பேஜாக இப்படி ஓப்பன் ஆகும். இந்த ஒரு மெயின் பேஜ் வந்து வந்துடும், ஓகேங்களா? இந்த மெயின் பேஜ் வந்து வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ண சேனல் வந்து உங்களுக்கு மோட்டிவேஷன் ஷார்ட்ஸ் வீடியோ, லாங் வீடியோலாம் வந்திருக்கும். இது தெரிஞ்சுக்கோங்க. இது இந்தமாரி மோட்டிவேஷன் வரும், இந்தமாரி வீடியோலாம் உங்களுக்கு வரும். அதான் ஓகேங்களா? எது ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குதோ அந்த வீடியோலாம் உங்களுக்கு வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ என்ன பண்ணணும்னா, இந்தமாரி பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுமா. இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் டைம்ஸ் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த குறி, அது வந்து கிளிக் பண்ணிட்டோடனே மேலே வந்து நீங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க நிறைய சேனல். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த குறி இப்போ காட்டும் பாருங்கள். இப்போ வந்து மேலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா, அந்த குறியை பாருங்கள். அதெல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க சேனல். இப்போ நிறைய சேனல் நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்துக்கோங்க. இது சும்மா தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? நீ தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கிற சேனல். இப்போ மொத்த சேனல் எவ்வளோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க இப்போ நம்ம அதான் சொல்ல போகிறோம். இப்போ இடையில வந்து ஆல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, பக்கத்துலேயே ஆல்னு இருக்குது பாருங்கள். அது கிளிக் பண்ண உடனே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சேனல் எல்லாமே உங்களுக்கு வந்து வரும். இப்போ பாருங்கள், இப்போ அந்த நீல கலர் குறியை பாருங்கள். நீங்கள் இந்த சேனல் ஃபுல்லாக சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஓகேங்களா? அந்த ஆள் கொடுத்தா உங்களுக்கு எல்லா சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ண சேனல்லாம் வரும். அதாவது நீங்கள் பிடிச்ச சேனல் எடுத்து வீடியோ வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சேனலில் போய் உங்கள் பிடிச்ச ஃபேவரட் யூடியூபர் போய் பார்த்து இந்த சேனல் வீடியோ போய் பார்த்துக்கலாம். இது தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண சேனலில் வீடியோ எப்படி போட்டிருக்காங்கன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ கைஸ், இப்போ சப்ஸ்கிரைப் பண்ண சேனலில் வந்து நீல கலரில் குறி இருக்கும், ஓகேங்களா? இந்தமாரி இது பக்கத்துலேயே புள்ளியாக சின்னதாக ஒரு நீல கலர் குறி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். அது எல்லாமே இப்போ நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க சேனலில் நீல கலர் குறி காட்டுது பாருங்கள். இப்போ லைவ் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் காட்டும். இதோ லைவ் ஸ்ட்ரீம் பண்ணால் இந்தமாரி சிவப்பு கலர் காட்டும். பாருங்க, லைவ் வந்து சிவப்பு கலரில் இருக்கா, லைவ் வந்து ஓடுது பாருங்கள். அதாவது வீடியோ போட்டிருந்தா நீல கலரில் காட்டும், லைவ் போட்டிருந்தா சிவப்பு கலரில் காட்டும். அதான் இது வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இப்போ வந்து நான் அந்த வீடியோ வந்து வைக்கிறேன் பாருங்கள். இது வந்து வீடியோ முன்னாடி வந்து லைவ் காமிச்சேன். இது வந்து வீடியோ சேனலில் வந்து போட்டிருக்காங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ண சேனலில். இது வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இதோட இந்த கண்டென்ட் வந்து முடிக்கிறேன். இது வந்து உங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களே, அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்காங்க. உங்கள் மொபைலில் நீங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. உங்களோட subscriber. Bye guys, love you guys. நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். அடுத்து தரமான கண்டென்ட் கொண்டு வரேன். Love you guys.